வாங்க, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? என்ன பண்ணுறேன்னு பார்க்குறீங்களா? இஞ்சி பூண்டு உரிச்சுக்கிட்டு இருக்கேன். என்ன குழம்புன்னு தெரியலை. இஞ்சியும் பூண்டும் உரிச்சுக்கிட்டு இருக்கேன். அது கறி குழம்பா இல்லை பிரியாணியா என்னன்னு தெரியலை. வாங்க பார்ப்போம். என்னம்மா பண்ணுற?
நான் வந்து கறி வடகம் தான் உருட்டிக்கிட்டு இருக்கேன். கறி வடகம், வெங்காய வடகம்னு சொல்லுவோம்ல, அதுதான் உருட்டிகிட்டு இருக்கேன்.
எங்கம்மா அந்த பொண்ணு இல்லையா?
அவங்க கிள்ளு வத்தல் கிள்ளிக்கிட்டு இருக்காங்க வாசலில்.
அப்படியா?
ஆமாம், அதுங்காட்டிலையும் நம்ம இதை உருட்டி வச்சோம்னா காயும்னுட்டு உருட்டிக்கிட்டு இருக்கேன்.
சரி சரி, ஆளுக்கு ஒரு வேலையாக பாருங்கள். நீ அதை உருட்டி வை, நான் இந்த இஞ்சி பூண்டு உரித்து தரேன். இது எதுக்கு இஞ்சி பூண்டு உரிக்க சொல்லியிருக்க?
அது இஞ்சி பூண்டு எதுக்குன்னாமா, அன்னைக்கு அக்கா வீட்டிலேருந்து புலவு சாதம் கொண்டு வந்தேன்ல, அங்கே ஒரு பாய் வீட்டு அக்கா வந்திருந்தாங்க.
ஆ ஆமாம். ஆ
அவங்க சொன்னாங்க இது மாதிரி செஞ்சால் நல்லா இருக்கணும். அது மாதிரி தான் அன்றைக்கி அக்கா வீட்டில் செஞ்சுருந்தோம்.
ஆ
ரொம்ப நல்லா இருந்தது. நீங்களும் சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குன்னு சொன்னீங்கல்ல எடுத்துகிட்டு வந்தப்போ.
ஆமாம் ஆமாம்.
அவங்களும் கேட்டாங்க, நல்லா இருந்தது அந்த புலவு சாதம், அது செய் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ ஆ
அதை தான் இன்றைக்கி செய்யலாம் அப்படின்ட்டு இருக்கேன்.
சரிம்மா சரிம்மா, அது நல்லா இருந்துச்சு, அதே செய்.
இதை உருட்டி வச்சுட்டு வாங்க போய் புலாவ் சாதம் செஞ்சுருவோம். புலாவ் நெய் சாதம் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுதான். ஆனால் இது ரொம்பவே வித்தியாசமாக ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாவே இருந்தது.
அப்படியா?
நம்ம எப்போயுமே செய்வோம், அதுவும் நல்லா தான் இருக்கும். ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு பக்குவத்தில் செய்கிறாங்க. இதுவுமே இந்த பக்குவமுமே ரொம்பவே நல்லா இருந்தது. வாங்க போய் பார்ப்போம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். வாங்க போகலாம். இப்போ இந்த சாதத்தை தாளித்து விட்டுறலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் எண்ணெய், கொஞ்சம் நெய் போட்டுக்கிறேன். இந்த நெய்யை பற்றி ஒருத்தவங்க கமெண்ட்ஸில் கேட்டுகிட்டே இருந்தீங்க, இந்த நெய்யை பற்றி சொல்லவே மாட்டேங்கிறீங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஃபுல்லாகவே நீங்கள் நெய்யே போட்டுக்கலாம், ரொம்ப திகட்டும். அதனால் நான் நெய்யும் எண்ணெயுமே கலந்துருக்கிறேன். அப்புறம் அந்த நெய்யை பற்றி சொல்லுங்கக்கா அப்படின்னு ஒருத்தவங்க கமெண்ட்ஸில் கேட்டுகிட்டே இருக்கீங்க. எங்கே வாங்குறீங்க, இது என்ன நெய் அப்படின்னு. இது வந்து நம்ம ஊரில் லோக்கலில் மன்னார்குடியில் ரெடி பண்ணுற நெய் தாங்க. நல்ல வாசமாக நல்ல ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். நம்ம ஊரில் ரெடி பண்ணுற நெய் தான். அப்புறம் நம்மக்கிட்டேயும் நிறைய பேர் நெய் ரெடி பண்ணி தரீங்களா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. இப்போதைக்கு இல்லை, நான் செய்யும்போது உங்களுக்கு கண்டிப்பாக வீடியோவில் சொல்லுவேன். இந்த நெய் ரொம்பவே வாசமாக இருக்கும். நாங்கள் இந்த நெய் தான் வாங்கி யூஸ் பண்ணுறோம். நம்ம ஊரில் ரெடி பண்ணுற நெய் இது. அவ்வளோ ஃப்ளேவராக நல்லாயிருக்கும். ஒரு பட்டை, 4 கிராம்பு, ஒரு ஸ்டாரு, ஒரு பிரிஞ்சி இலை. பொரிஞ்ச பிறகு ஒரு 4 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது மாதிரி போட்டுக்கலாம். ஒரு 4 பல்லாரி இது மாதிரி நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் வதக்கிக்கலாம். நம்ம ஏற்கனவே புலாவ் சாதம்லாம் நம்ம வீடியோவில் போட்டிருக்கோம். தேங்காய் பால் ஊற்றி நம்ம செய்வோம், அதுவும் நல்லாயிருக்கும். இந்த மெத்தடுமே ரொம்பவே நல்லா இருந்தது. சரி, உங்களோட இதையும் ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ எடுக்கிறேன். சாப்பிடவும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. எப்போவும் ஒரே மெத்தடில் செய்யாமல் வேறு வேறு டேஸ்ட்டில் நம்மளும் சாப்பிட்டு பார்க்கலாம்ல, அதுக்காக தான்.
அன்றைக்கே நான் அக்கா வீட்டு ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தப்பே சொன்னேன், இந்த புலாவ் சாதம் நான் தான் செஞ்சேன், ஒரு நாளைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு. அன்றைக்கி ஃபங்க்ஷனில் என்னால் வீடியோ எடுக்க முடியல. சரி, நம்ம ஒரு நாளைக்கு செஞ்சு சாப்பிட்டுட்டு உங்களுக்கும் சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி இந்த வீடியோ எடுக்கிறேன். வெங்காயம் வந்து நல்லா பிரியாணி அளவுக்கு ரொம்ப செவக்கலைனாலும் நல்லாவே வதங்கணும். நல்லா வதங்கட்டும். நான் எந்த பக்குவத்தில் இருக்குன்னு பார்க்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கியிருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு வதக்கிக்கணும். வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 2 ஸ்பூன், 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போதும். நான் வந்து ஒரு அரை கிலோ அரிசி இருக்குங்க, அந்த அளவுக்கு அரிசி கழுவிட்டு நான் காய வச்சுருக்கேன். அந்த அளவுக்கு கழுவிட்டு ஊற வச்சுருக்கேன். ஒரு அரை கிலோ அரிசி காய வச்சுருக்கேன்னு சொல்கிறேன். எப்போ பார்த்தாலும் காய வச்சுட்டே இருக்கோமா ஏதாவது, அதனால் வாயில் வந்து காய வச்சுருக்கேன் அப்படின்னு வருது. இஞ்சி பூண்டும் நல்லா வதங்கி நல்ல ஒரு ஃப்ளேவர் வருமா, அந்த அளவுக்கு வதக்கிக்கலாம். கொத்தமல்லியும் புதினாவும் அரிஞ்சு வச்சுருக்கோம், அதை போட்டுக்கலாம். நல்லா தாராளமாகவே போட்டுக்கலாம். அவ்வளோதான், வதக்கியாச்சு. இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இந்த டம்ளரில் நான் இப்போ வந்து பால், பசும்பால் தான் எடுத்திருக்கேன், காய்ச்சாத பால் தான் அது. அதை ஊற்றிக்கலாம். ஒரு டம்ளர் பால், அதே டம்ளரில் அரை டம்ளர் அளவுக்கு தயிர் எடுத்திருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். நான் இந்த டம்ளரால் 3 டம்ளர் பிரியாணி அரிசி எடுத்து கழுவிட்டு ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சு தண்ணியை வடிகட்டிட்டு வச்சுருக்கிறேன். அப்புறம் 1க்கு 2, 2.25 வச்சுக்கலாம் தண்ணி அந்த அரிசிக்கு. அந்த அளவுக்கு தண்ணி வச்சுக்கிறேன்னா உங்களுக்கு ரொம்ப பொல பொலன்னு உதிரி உதிரியாக வேணும்னு சொன்னால் ஒரு டம்ளருக்கு 2 டம்ளரே வச்சுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். நான் கொஞ்சம் சாதம் வந்து சாஃப்டாக இருக்கணுங்கிறதுக்காக ஒரு டம்ளர் அரிசிக்கு 2.25 டம்ளர் தண்ணி ஊற்றுறேன் பிரியாணி அரிசிக்கு. நீங்கள் அதை ஈக்குவல் பண்ணி ஊற்றிக்கலாம். பால் ஒரு டம்ளர் ஊற்றிருக்கோம், அப்புறம் தயிர் போட்டிருக்கோம், எல்லாத்துமே கணக்கில் எடுத்துக்க வேண்டியதுதான். பால், தண்ணி, தயிர் எல்லாமே கலந்தே நான் வந்து 7 டம்ளர் வச்சுருக்கேன், 3 டம்ளர் அரிசிக்கு. அந்த சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க அரிசி அதையும் அதில் சேர்த்துடலாம். புதினாவும் மல்லியும் போட்டோம், கருவேப்பிலை போட மிஸ் பண்ணிட்டோம், கருவேப்பிலையும் போட்டு விட்டுடலாம். அவ்வளோதான். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. தாளிப்பெல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ இது 2 விசில் வரட்டும். 2 விசில் வந்தோடனே ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சு ஆஃப் பண்ணிடலாம். நல்லா உதிரி உதிரியாக அருமையாக வந்துடும். இதுக்கு சைடிஷ் வந்து காலிஃப்ளவர் 65 தான் செய்ய போகிறேன். இங்கே பாருங்கள், நல்ல பெரிய பூவாக சூப்பராக இருக்குது. அப்புறம் தாளிச்சாலாம் நான் செய்ய மாட்டேன், எங்களுக்கு அந்தளவுக்கு பிடிக்காது தாளிச்சாலாம் பிரியாணிலேயோ இந்த மாதிரி புலவு சாதத்துலேயோ வச்சு சாப்பிட்றதுக்கு. அதனால் இதை ஒண்டி பொரிச்சிட்டு சாப்பிட்றலாம். இப்போ இதை சின்ன சின்ன பீஸாக எடுத்து மஞ்சள் உப்பு போட்டு வேக வச்சுருவோம். இப்போ குக்கர் 2 விசில் வந்து நம்ம அடுப்பை சிம்மில் வச்சுட்டோம். வெந்நீரில் மஞ்சத்தூள் உப்பு போட்டு எடுத்துடலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு கொதி வந்தோடனே அள்ளிடலாம்.
இதெல்லாம் நான் சின்ன பிள்ளையா இருக்கையில் அம்மா வாங்கவே மாட்டாங்க. அம்மான்னு இல்லை, யாருமே வாங்கவே மாட்டாங்க. ஏன்னா காலிஃப்ளவரில் பூச்சி இருக்கும், பூச்சி இருக்கும், அதுக்குள்ளே ஒரு புழு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கவே மாட்டாங்க. ஆசையாக இருக்கும் பார்க்குறதுக்கு, ஆனால் அதில் பூச்சி இருக்கும்னு சொல்லிகிட்டே வாங்க மாட்டாங்க. இப்போ எல்லாருமே வாங்கி எல்லாருமே சமைச்சு சாப்பிட்றோம். அதோட டேஸ்ட்டு நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குல்ல. அதில் ஒரு 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டுக்கலாம். அதில் 65ன்னு போட்டு வச்சுருக்கேன்னா நம்ம வீட்டு 65 மசாலா பாருங்கள் இவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. இதில் காஷ்மீரி மிளகாலாம் கலந்து அரைச்சிருக்கோம். அதனால் நீங்கள் எந்த கலரெல்லாம் சேர்க்கவே தேவையில்லை. இந்த இவ்வளோ காலிஃப்ளவருக்கு எல்லாம் ஒரு 3 ஸ்பூன் 3.5 ஸ்பூன் போட்டுக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு. இதில் கொஞ்சமாக அப்படி தண்ணி தெளித்து நம்ம கிளறிக்கலாம். அப்படியே பட்டும் படாமல் இருக்கணும், அதுக்காக தான். இதில் மஞ்சத்தூள் வரைக்குமே நம்ம சேர்த்துருக்கோம். அதனால் வேறு எதுவுமே சேர்க்க தேவையில்லை. காரம் எல்லாமே இதில் கரெக்டாக இருக்கும். சிக்கன் 65 நீங்கள் செய்யும்போது கொஞ்சோண்டு பச்சரிசி மாவும் கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு 2 ஸ்பூனும் போட்டுக்கோங்க. நல்லா கிறிஸ்பியாக வரும். ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும், நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ ஆவியெல்லாம் நல்லா போயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்லா புலாவ் சாதம் நல்லா கம கமன்னு அவ்வளோ வாசத்தோட நெய் புலாவ் சாதம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நல்லா ஒரு டம்ளருக்கு 2.25 ஒரு டம்ளருக்கு 2.25 டம்ளர் தண்ணி கரெக்டாகவே இருக்குது. எவ்வளோ உதிரி உதிரியாக சூப்பராக இருக்குது பாருங்கள் புலாவ். கடைசியாக கொஞ்சம் புதினா மல்லியை இன்னும் கொஞ்சோண்டு தூவி அப்படியே மேலாப்பில் கொஞ்சம் நெய்யும் போட்டு ஒரு கிளறு கிளறிக்கலாம். எப்படி இருக்குது புலாவ்? சூப்பராக உதிரி உதிரியாக வந்திருக்கா? டேஸ்ட்டுமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ டேஸ்ட்டு பார்த்துடலாம். சொல்லிடலாமாம்மா?
சொல்லிடுவோம்மா.
வாயில் என்ன மிட்டாயா?
விச்சி மிட்டாய் போட்டிருக்கேன்.
சரி சரி. கார்த்தி, கண்ணன், விநாயகமூர்த்தி அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் சீக்கிரமே கல்யாணம் ஆகணும்னு சொல்லி வாழ்த்து சொல்லிடுங்க.
அவங்களுக்கு நல்ல பொண்ணாக அமைஞ்சு சிறப்பாக சீக்கிரம் கல்யாணம் ஆகணும். சீரும் சிறப்புமா சகல சொல்லுவும் பெற்று சீக்கிரம் கல்யாணம் ஆகணும்னு உங்கள் பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
சுகன்யா அப்படிங்கிறவங்களுக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க.
அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் சீக்கிரம் கிடைக்கணும். நல்லபடியாக அந்த ஆண்டவன் தான் உதவி பண்ணணும். ஒரு அந்த ஆண்டவன் எல்லா தெய்வமும் சேர்ந்து அதுக்கு ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னு நான் பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
அனிதாங்கிறவங்க பொண்ணு வந்து லா படிக்கிறதுக்கு எக்ஸாம் எழுதியிருக்காங்களாம். அவங்களுக்கு சீட்டு கிடைக்கணும்னு ஒரு வாழ்த்து சொல்லிவிடுங்க.
அது நினச்சது மாதிரி படித்து பாஸ் பண்ணி அதுக்கு நல்லபடியாக சீட்டு கிடைக்கணும் அப்படின்னு இந்த பாட்டி மனமார வாழ்த்துறேன்.
லினிஷா சதீஷ் அனுஷா அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு வாழ்த்து சொல்லிவிடுங்க.
வாழ்க்கையில் சகல செல்வமும் பெற்று 100 ஆண்டு வாழணும்னு இந்த பாட்டி மனமார வாழ்த்துறேன்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்படிம்மா இருக்குது புலாவ் சாதம்?
ரொம்ப சூப்பராக இருக்குது.
வெஜ்ஜு சாப்பிட்றவங்களுக்கு இப்படி தான் பிரியாணி இருக்கும். அதே டேஸ்ட்டில் தான் இருக்கும் இந்த புலாவ் சாதமும்.
ஆமாம்,
அதில் கறி இருக்கும், இதில் இருக்காது, அவ்வளோதான்.
காலிஃப்ளவரும் அருமையாக இருக்குது, சாப்பாடும் அருமையாக இருக்குது.
காலிஃப்ளவர் பகோடாவும் நல்லா ஒரு கிறிஸ்பியாக சூப்பராக இருக்குது பாருங்கள். சிக்கன் 65 மாதிரியே இருக்குது பார்த்தீங்களா? நம்ம வீட்டு 65 மசாலா போட்டு தான் பொரிச்சிருக்கோம். நீங்கள் எக்ஸ்ட்ரா கொஞ்சோண்டு கடலை மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு மொறு மொறுன்னு வரும். நம்ம வீட்டு மசாலாவோட கொஞ்சோண்டு கார்ன்ஃப்ளவரும் கொஞ்சோண்டு கடலை மாவும் சேர்த்துக்கோங்க. இது மாதிரி நல்லா கிறிஸ்பியாகவே வரும். சிக்கன் 65 இருந்தாலும் சரி, காலிஃப்ளவராக இருந்தாலும் சரி, கொஞ்சோண்டு கடல மாவும் கார்ன்ஃப்ளவரும் போட்டுக்கோங்க. நல்லா கிறிஸ்பியாக.
ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது சாப்பாடு. நீங்களே இது மாதிரி செஞ்சு பிள்ளைகளுக்கும் கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க. எல்லோரும் வாங்க சாப்பிடுவோம். இப்போது அருமையாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
அருமையாக இருக்குப்பா. நல்லா ருசியாக நல்லா அருமையாக இருக்குது. நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். பாய்.